அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஃபஜ்ருக்கு ஓதினால் லுஹருக்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற சூராவினுடைய சிறப்புகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நம்மில் பலருக்கும் பல தேவைகள் இருக்கின்றது. பலவிதமான அமல்களை தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த, அல்லாஹ் சத்தியமிட்ட இந்த சூறாவை நாம் ஓதுவதற்கு தவறவிட்டு விடுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய தேவையை மனதில் நியத்தாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த நேரத்துக்குள் எனக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்து உள தூய்மையுடன் ஈமானோடு ஃபஜ்ருக்கு ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் லுஹருக்குள் பதில் கிடைக்கும். ஏனென்றால் இதை ஓதி பலருக்கும் பலன் கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் இது மிக மிக அனுபவபூர்வமான ஒரு அமல். நம் அனைவருக்குமே தெரிந்த அமல்தான், மிகவும் இலகுவான அமல்தான். அந்த அமல் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவை ஃபஜ்ருக்கு நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் எந்தவித குறைகளையும் வைக்க மாட்டான். ஆனால் இதனை நாம் எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அதில் உள்ள மீமை அல்ஹம்துவில் சேர்த்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தான் நீங்கள் 100 முறையும் ஓத வேண்டும். இதனை மட்டும் நீங்கள் மறக்காமல் செய்துவிட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடம் கேளுங்கள். இன்னும் இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது, பணத்தட்டுப்பாடு இருக்காது. நீங்கள் பணத்துக்காக யாரிடமும் சென்று நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. கடன்கள் ஏதாவது இருந்தாலும் சில நாட்களில் அதை நீக்குவதற்கான வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இது செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூரா.
இன்னும் உடனே பதிலை தரக்கூடிய ஒரு சூரா. ஏனென்றால் இந்த சூராவினுடைய ஒவ்வொரு வசனத்தையும் ஓதும் போது அல்லாஹ் நம்முடன் பேசுகின்றான். ஒவ்வொரு வசனங்களுக்கும் அல்லாஹ் நிறைய வாக்குறுதிகளை கொடுக்கின்றான். முழுமையாக கூற வேண்டும் என்றால் இந்த சூறாவை ஓதிவிட்டால் நாம் எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அதனை நாம் எப்படி பின்பற்றினாலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அவசரமான தேவை ஏதாவது இருக்கின்றது, இன்றைக்கு இந்த காரியம் எனக்கு நடக்க வேண்டும், இன்றைய நாள் நான் செய்யும் இந்த காரியம் எங்களுக்கு இலகுவாக நடக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்தே ஆக வேண்டும், இன்றைய நாள் எனக்கு இந்த விடயம் நடக்கக்கூடாது. இப்படியாக உங்களுக்கு அவசர தேவைகள் ஏதாவது இருக்கின்றது என்றால் ஃபஜ்ருக்கு எழுந்து ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்து சலாம் கொடுத்த உடனேயே இந்த சூறாவை நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன்களை ஏற்படுத்தும். நீங்களே கூறுவீர்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு பதிலை கொடுத்தான் என்று. இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். இன்னும் செல்வம் பெருக வேண்டும் என்றால் அன்றாடம் தொடர்ந்து இதனை தஸ்பீஹ் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூரா. அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகங்களும் வேண்டாம். இன்னும் திருக்குர்ஆனில் இருக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் நமக்கு நன்மை இருக்கின்றது. அதனால் 100 முறை இந்த சூறாவை தஸ்பீஹ் செய்தீர்கள் என்றால் இன்னும் ஏராளமான நன்மைகளை ஒரே நாளில் சம்பாதிக்கலாம். அந்த பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு இரு உலகிலும் செல்வாக்கோடு இன்னும் நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கையை விரும்புகின்றீர்களோ அந்த மாதிரியான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவான். அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த சூறாவை தவறவிட்டு விடாதீர்கள். எல்லோரும் ஒரு முறை ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி துஆ செய்து நமக்கு தேவையான நிஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.